நான் வந்து ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங்காக நான் வெளியில் பதினேழு பேர் இன்வெஸ்டர்ஸ் கிட்டேருந்து பணம் வாங்கினேங்க அப்போது என்ன சொன்னாங்க அந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் டுவெண்ட்டி பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட்டு கொடுக்குறேன்னு சொல்லி நான் வாங்கியிருந்தேன் ஸோ அது வந்து கொடுக்க முடியலங்க ஆச்சு நான் வெஞ்சுரா செக்யூரிட்டிஸில் போட்டு லாஸ் ஆச்சு அப்புறம் அதை நான் ஒத்துக்கிறதுக்காக நான் வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க இப்போ நீங்கள் துபாய் போயிட்டீங்கன்னு சொல்கிறாங்க துபாயில் இருந்து மறுபடியும் கொச்சின் ஏர்போர்ட் பண்ணீங்களா ஆ கொச்சின் ஏர்போர்ட் தாங்க துபாயில் ரெண்டு பேர்த்துக்கிட்ட ஏமாத்தலன்னு சொல்றாங்க நவீன் பாலாஜி அவங்க ஏமாத்தல லாஸ் ஆச்சு இது என்ன ப்ரொசீஜரில் பணம் வாங்கி எப்படி நீங்கள் கொடுக்கறது இன்ட்ரெஸ்ட் ஒரு லட்ச ரூபாய்க்கு இருபதாயிரம் அந்த மாதிரி ஓகே மொத்தம் எவ்வளோ பேர் கொடுத்துருக்கீங்க எவ்வளோ வாங்கியிருக்கீங்க இப்போ வந்து டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒன் குரோர் கிட்ட கிட்டாதுக்குங்க அப்பவே டூ க்ரோர் சொன்னீங்க இப்ப ஒன் குரோ சொன்னீங்க மொத்தம் இல்ல அது வந்து இப்ப பாத்தீங்கன்னா மொத்த அமௌண்ட் நான் சொல்றது டூ க்ரோர்ஸ் குடுக்க வேண்டிய பேலன்ஸ் இப்போ ஒன் க்ரோர் கிட்ட இருக்கு இந்த ட்வெல்ஸ் இதெல்லாம் அந்த பணம் இருக்குது மறுபடியும் வாங்கித்தாங்க அப்படி சொல்றாங்களா அப்பா அம்மா கிட்ட இருக்கு பணம் இருக்கு பட் இப்போ எனக்கு கான்டாக்ட் இல்லை அவங்க எங்க அதனால தெளிவாக எனக்கு தெரியல இவ்வளவு இருக்கிறது பணம் கொடுத்தவங்க எல்லாம் வந்து ஏதோ போட்டோ அனுப்பி அப்படின்னு சொல்றாங்க நான் ஏர்லியராக நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தேன் அவங்க மேலே அது அது வந்து தப்பு தான் அதை நான் வந்து வாபஸ் வாங்கிக்கிறச்சேன் இப்போ இந்த பணம் கொடுத்தவங்களுக்கெல்லாம் நீங்கள் எப்படி நீங்கள் திருப்பி தருங்க எவ்வளோ நாளில் திருப்பி தருவீங்க

ஆக்சுவலி இவங்க வந்து ஒரு த்ரீ இயர்ஸ் பேக்கே வந்து நாங்கள் இவங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோங்க எல்லா இடத்துலையும் இவங்க வந்து ஒரு அமௌண்ட் தந்தா வந்து ஒரு ரிட்டர்ன்ஸ் தர்றதா வந்து நிறைய பேர்த்துக்கிட்ட வந்து பண மோசடி வந்து பண்ணிருக்காங்க நாங்கள் பணத்தை கேட்டு நிறைய டைம் வந்து வீடேறி போயிட்டோம் வீடேறி போய் பணம் கேட்க போன எங்க மேல நாங்கள் வந்து கொலை முயற்சி பண்ணுறோன்னு சொல்லி எங்க மேலாம் வந்து கேஸ் கொடுத்துட்டாங்க ஒரு மூணு பேர்த்து மேலே என் மேலே ஜெகன் சொல்லி ஒருத்தர் மேல அப்புறம் பிரின்ஸுன்னு சொல்லி ஒருத்தர் மேல பனிமடை ஸ்டேஷன்ல வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க அவங்க ஓகேங்களா அங்கே எங்கிருந்து கூப்பிட்டு எங்களை விசாரிச்சு எங்களை வந்து கையெழுத்துனாங்க இனிமேல் அந்த வீட்டுக்கு போக கூடாது அப்படின்னு சொல்லி கையெழுத்து வாங்கி அமுச்சு விட்டாங்க போலீஸ் ஓகேங்களா ஜெகன்ற ஒரு ஆளுக்கு மட்டும் வந்து அந்த பணத்தை வந்து செட்டில்மெண்ட் பண்ணுமா அப்படின்னு சொல்லி அங்கேயே எழுதி வாங்கினாங்க பிப்டீன் டேஸ்க்குள்ள அந்த அம்மா தரேன்னு சொல்லி அக்ரிமெண்ட் போட்டு கொடுத்தாங்க போலீஸ் முன்னாடியே ஆனா அந்த பிப்டீன் டேஸ்ல வந்து ஒரே ஒரு டைம் தான் அந்த பேமெண்ட் கொடுத்தாங்க அதுக்கப்புறம் ஆள் வந்து அப்காண்டு அப்காண்ட் ஆனவங்க இப்ப வரையும் இது வந்து த்ரீ இயர்ஸ் முன்னாடி நடந்தது இப்பதான் வந்து நேத்து நைட் கொச்சின் ஏர்போர்ட்ல இருந்து ஸ்ட்ரைட்டா இது வந்து இங்க இருந்த அந்த அம்மா போய் துபாயிலயும் வந்து இதே இத வந்து பண்ணிட்டு இருந்திருக்காங்க இதே சேம் பிசினஸ் வந்து பண்ணிட்டு இருந்திருக்காங்க அங்கே பாதிக்கப்பட்டவர் அங்க ரெண்டு பேர்த்த வந்து ஏமாத்தி இருக்குது அதுல ஒருத்தர் வந்து இங்க ஏமாந்தவரோட லிங்க் இருந்ததுனால இவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணி அவங்க போய் கொச்சின் ஏர்போர்ட்ல இருந்து நேற்று நைட்டு நைட்டோட நைட்டா அவங்க வந்து கூட்டிட்டு வந்தாங்க